ராலே ஒளிச்சிதறல் விதி. சூரியனிலிருந்து வர்ற ஒளிக்கதிர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா வளிமண்டலத்தில் இருக்கிற வாயு அணுக்கள் மூலக்கூறுகளால் சிதறடிக்கப்படுவதை தான் ராலே ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒளிக்கதிர் சிதறலடையும் அலை அளவு அப்படிங்கிறது அதோட அலைநீளத்தின் நான்மடிக்கு எதிர்த்தகவில் இருக்கும். S is directly proportional to one by lambda power four அப்படிங்கிறது தான் இந்த விதி. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அப்போ குறைந்த அலைநீளம் கொண்ட நிற நிறம் என்ன பண்ணும்னா அதிக அலைநீளம் கொண்ட நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைகிறது. ஸோ இது ரொம்ப முக்கியம். அதிக அலைநீளம் கொண்ட நிறத்தை விட குறைந்த அலைநீளம் கொண்டது தான் அதிகமாக சிதறல் அடையும். அப்போ குறைந்த அலைநீளம் உடைய நீல நிறம் என்ன பண்ணும் அப்படின்னா அதிக அலைநீளம் கொண்ட சிறப்பு நிறத்தை விட அதிகமாக சிதறல் அடைகிறது. இதனால் தான் வானம் வந்து நீல நிறமாக காட்சியளிக்கிறது அப்படிங்கிறது இம்பார்ட்டண்டான ஒரு டேட்டா. ஸோ சூரிய உதயம் மறைவின் போது சூரியன் சிவப்பாக காட்சி அளிக்கிறதுக்கும் இது போன்ற ஒரு ரீசன் தான் காரணம். சூரிய உதயம் மறைவின் போது சூரிய ஒளி நண்பகலில் இருப்பதை விட வளிமண்டலத்தில் அதிக தொலைவு செல்ல வேண்டும். அப்போ நீல நிற ஒளி என்ன பண்ணும் அப்படின்னா ஃபுல்லாக சிதறல் அடைஞ்சு போயிடும். இதனால குறைவாக சிதறல் அடைந்த சிவப்பு நிற ஒளி தான் நம்ம வந்து சேர்ந்து சேரும். அதனால தான் சூரியன் வந்து சிவப்பாக காட்சி அளிக்குது. நெக்ஸ்ட் மீ ஒளிச்சிதறல். இது என்ன பார்த்தீங்க அப்படின்னா வளிமண்டலத்தின் கீழடுக்கு பகுதியில் உள்ள தூசு, புகை, நீர்த்துளி மற்றும் சில துகள்களால் இந்த மீ சிதறல் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ மேகக்கூட்டங்கள் வெண்மை நிறமாக காட்சியளிக்க என்ன காரணம் அப்படின்னா மீ சிதறல் தான் காரணமாக இருக்குது. வெள்ளொளியானது மேகத்தில் உள்ள நீர்த்துளிகளின் மீது படும்போது அந்நீர்த்துளிகள் அனைத்து நிறங்களையும் சமமாக சிதறலடைய செய்யும். ஸோ இதுதான் வந்து மீ ஒளிச்சிதறல் விதி. இதே டிண்டால் ஒளிச்சிதறல் விதின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளிக்கற்றையானது தூசுகள் நிறைந்த ஒரு அறையின் சாளரத்தின் வழியே நுழையும் போது ஒளிக்கற்றையின் பாதை நமக்கு கரெக்டாக தெரியும். அறையில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த தூசுகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒளிக்கற்றையானது சிதறளிக்க சிதறடிக்கப்படுவதால் ஒளிக்கற்றையின் பாதை புலனாகும். இந்த நிகழ்வை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா டிண்டால் ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து ராமன் ஒளிச்சிதறல்னு பார்த்தீங்க அப்படின்னா வாயு, திரவம் அல்லது ஒளி புகும் தன்மை கொண்ட திண்மங்களின் வழியாக ஒரு ஒற்றை நிற ஒளியானது இணை கற்றைகளாக செல்லும் போது அவற்றின் ஒரு பகுதி சிதறல் அடையும். ஸோ அந்த சிதறல் அடைந்த கதிர் படுகின்ற கதிரின் அதிர்வெண்ணை தவிர சில புதிய அதிர்வெண்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். இந்த நிகழ்வை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ராமன் ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா காற்றில் அல்லது வெற்றிடத்தில் ஒளியின் திசை வேகம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.